பாலையிலிருந்து பனையிலிருந்து வருவது பனஞ்சாறு. அதில் கலப்படம் செய்யும் போதுதான் கல்லா மாறுது. இந்த மேதையாரு சபாநாயகர் எங்கிருந்து வந்து வேற்று கிரகத்திலிருந்து இறங்கியிருக்காங்க இவங்கெல்லாம். பாலையிலேருந்து பனையிலிருந்து வர்றதுல ஏதாவது கலந்தாதான் கல்லாகுதான். ஒருத்தர் பேராசிரியர் இருக்கிறார் ஐயா பொன்முடி, அவர் எப்படி தெரியுமில்ல, அது பணம் அது இதில் வந்து ஏதாவது ஒரு கண்டதை கலப்படம் பண்ணி தான் கல்லாக்குறாங்களாம். இவங்க கிட்ட நாட்டை கொடுத்துட்டு நீ நல்லாட்சி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க. இந்த மேதைகள்கிட்ட எல்லாம் Albert Einstein, Winston Churchill, Thomas Alva Edison, எல்லாம் சார்ஜ் ஸ்டீவன்சன், கிரகாம்பல் மாதிரியான ஆட்கள்கிட்ட நாடு இருக்குது. இது கொடுமை கொடுமை. இது கல் எப்படி கல் என்ற கேட்பாங்கல்ல, நெல் எந்த மரத்தில் விளையுதுன்னு. அந்த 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 கேள்வி, அந்த மாதிரி கோஷ்டி தான் இதெல்லாம். கொடுமை கொடுமை, கால கொடுமை.
ஆனால் தேர்தலுக்கு இன்னும் 10 மாத காலம் தான் இருக்குது. எல்லாரும் தேர்தலில் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து இன்னும் பழைய மாதிரி தனித்து போட்டியிடுற நிலைமை தான் இருக்காங்களா? உங்களை கூட்டணி கூப்பிட்றதா நிறையா வெளியில் பேச்சுகள் எடுபடுது. உங்களை இது எதுவும் மாற்றங்கள் இருக்குமா?
எனக்கு ஒரே மாற்றம்தான், இந்த நாட்டில் இருக்கிற இந்த மொத்த அரசியலையும் மாற்றுவதுதான் என்னுடைய நோக்கமும் கனவும். கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. கூட்டணி என்பது கிடையாது. நான் தனிச்சு தான் நாங்கள் போட்டிடுவோம். என் மக்களை நம்பி மக்களுக்காக மக்களோடு நின்று நாங்கள் போராடுவோம். அதில் நான் பாதிக்கு மேலே வேட்பாளர் அறிவித்து களத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள்
திமுக எதிரான அணிகள்லாம் ஒன்று சேரணும்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க.
யாருக்கு?
திமுகவுக்கு எதிரான.
அதாவது ஒரு கூட்டம் உங்ககிட்ட கேட்குறேன், பொதுவான ஆளுங்க நீங்கள்லாம். திமுகவை ஒழிக்கணும், எல்லாரும் ஓரணியில் இருந்து. அந்த அணி பிஜேபியை வரவிட்டப்படாது, எல்லாரும் ஓரணியில் இருந்து. இங்கே பாருங்க, பிஜேபியை ஒழிக்கணும் திமுக, திமுகவை ஒழிக்கணும் இங்கிட்ட அதிமுக. எங்களுக்கு ஒரு அணி இருக்குது. இதை ரெண்டையும் ஒழிக்கணும். இதை எங்களுக்கு. இப்போ இந்த தீமையை வச்சு இந்த தீமையை ஒழிக்கிறது, இந்த தீமையை வச்சு இந்த தீமையை ஒழிக்கிறது இல்லை. அதனால தான் ரெண்டு கையிலையும் கத்தி எடுத்து சுற்றுறோம் நாங்கள். இது வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நெருப்பை நெருப்பை வச்சு அணைக்க முடியாது. தீமையை எப்படி ஒழிப்பீர்கள்னு கேட்டதுக்கு நபிகள் நாயகன் நன்மையை வச்சு தான் ஒழிப்பேன்றார். அதையே தான் இறைமகன் இயேசுன்னு சொல்கிறார். அதையே தான் பகவான் கிருஷ்ணரும் போதிக்கிறார். தீமைக்கு தீமை மாற்று அல்ல, அதனால தீமைக்கு நன்மை தான் மாற்று. இதை ஒழிக்கணும். அதுக்கு இந்த பக்கம் இதை சேர்ந்துக்கிட்டு அதை ஒழிக்க அதை சேர்க்கிற ஒரு கொள்கை சொல். திமுக வந்து தன் ஆட்சியின் சாதனை, என் ஆட்சியின் இது நோக்கம் இதுன்னு சொல்லி ஓட்டு கேட்கணும். பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு ஒரு கட்சியில் என்ன உனக்கு ஏதாவது பாலிசி இருக்கா? பொலிட்டிக்கல் உனக்கு ஏதாவது அரசியல் கோட்பாடு இருக்கா? ஒன்றும் கிடையாது. இப்போ திமுக ஒழிக்கணும், திமுக ஒழிக்கணும், ஒழிச்சிட்டு யாரு அதை விட கொடுமையை கொண்டு உட்கார வைக்கிறதா? கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு